துறையூரில் 48 ஆண்டுகளுக்குப் பிறகு பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு. ஒருவரை ஒருவர் தங்கள் வாலிப வயதில் பழகிய சிநேகிதர்களோடு கட்டிப்பிடித்து மகிழ்ச்சியை தெரிவித்தனர். திருச்சி மாவட்டம் துறையூர் ஜமீன்தார் மேல்நிலைப் பள்ளியில் 1977ஆம் ஆண்டு படித்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. திருச்சி, துறையூர், கோயம்புத்தூர், ஈரோடு, சென்னை ஆகிய வெளியூர்களில் தற்போது வசித்து வரும் முன்னாள் மாணவர் சந்திப்பில் 48 ஆண்டுகளுக்குப் பிறகு ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். தாங்கள் 1977 இறுதி ஆண்டில் படித்த தங்கள் வகுப்பறையில் அமர்ந்து தங்களது வாலிப வயதில் பள்ளிக்கூடத்தில் நடந்த நினைவுகளை ஒருவருக்கொருவர் தங்கள் நண்பர்களுடன் அசைப்போட்டனர். மேலும் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். பின்னர் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உணவு அருந்தினர். பின்பு ஒருவருக்கு ஒருவர் பிரியா விடை கொடுத்தனர். இந்நிகழ்ச்சியை முன்னாள் மாணவர்கள் பிரபாகரன், அசோகன், தில்லைநாயகம், சங்கரலிங்கம், கதிரேசன் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர்.
படித்தவர் கதிரேசன் வந்து ஸ்டடீஸ் நம்ம ஸ்கூல் முடிச்சுட்டு பெரியாரில் போய் பியூசி படித்தார். பியூசி பாஸ் பண்ணிவிட்டு ஃபர்தராக பிஏ ஆந்த்ரோபாலஜி அப்படி மானுடவியல் அப்படின்னு தமிழில் சொல்கிறாங்க. ஆனால் மானுடவியல் பிஏ வந்து மெட்ராஸில் முடிச்சுட்டு
இல்லை, நான் தகவல் கொஞ்சம் நானே சொல்லிடுறேன். நண்பர்களுக்கு வணக்கம். பேர் கதிரேசன், எல்லாருக்கும் தெரியும். எஸ்எல்சி முடிஞ்சதுக்கப்புறம் நான் உண்மையிலே போஸ்டலில் வேலை கிடச்சிருன்னு நினச்சேன். பட் அது கிடைக்கல. பியூசி பிஷப் ஹீபரில் படித்தேன். பெரியாரில் பிஏ ஹிஸ்ட்ரி படித்தேன். பெரியாரில் பிஏ ஹிஸ்ட்ரி படிக்கும்போது எக்ஸாம் தமிழில் எழுதுறதா இங்கிலீஷில் எழுதுறதான்னு எனக்கு பெரிய குழப்பம் இருந்தது. ஜெகதீசன் சார் வந்து ஒரு பெரிய ஃபவுண்டேஷனை போட்டிருந்தார் ஹிஸ்ட்ரியை பொறுத்தளவில். இந்தியன் ஹிஸ்ட்ரி வந்து 4 பேப்பரு, 4மே தமிழில் தான் எழுதினேன். 4மே ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணேன். அது ஜெகதீசன் சார் போட்ட பிச்சை. அது எதுவுமே படிக்கலை. எக்ஸாம் போகிற வரைக்கும் வெற்றி விழா கமலஹாசன் மாதிரி ஓட்ட தெரியுமா தெரியாதாங்கிற மாதிரி நிலமை தான். இங்கிலீஷில் எழுதுறதா தமிழில் எழுதுறதான்ட்டு தமிழில் எழுதினேன். 68, 65, 60 பிஏ ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணேன். எம்ஏ ஆந்த்ரோபாலஜி மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் படித்தேன். அது பெருசாக இல்லை, எனக்கு அதுக்குள்ளே சினிமா ஆசை வந்துருச்சு. அதனால் அது ஒரு கட்டத்தில் டிஸ்கன்டினியூ பண்ணிட்டேன். பட் பத்திரிகையாளர் என் வாழ்க்கையை தொடர்ந்தேன். நம்ம கான்ஸ்டன்டைன் நூலாடை போத்துனார், செல்வம் பட்டாடை போத்துனார். இது நானே நெய்த நூலாடையை சார்.
ஸோ இது வந்து எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தருணம். ஸோ இப்போ வந்து இப்போ உள்ள ஹெச்எம்க்கு ஸோ இவர் வந்து பற்றி எனக்கு அவ்வளோ தெரியல. பட் எஸ்என்னுடைய கனெக்ட் பண்ணும்போது எஸ்என்னுடைய வாத்தியாரோட சிஸ்டர் பையங்கும் போது அது இன்னும் எனக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இவர் இந்த மாதிரி இவர் சொல்கிறத பார்க்கும்போது இவர் எவ்வளோ திறமையாக ஸ்கூலில் நடத்திட்டு இருக்காருங்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.